இப்போ அந்த வேலையை பற்றி நீங்கள் சொல்லும்போது முக்கியமாக படத்தில் ரெப்ரசன்ட் பண்ணுறது என்ன இருக்குன்னா, முக்கியமாக அந்த டாய்லெட் கிளீனிங் அப்படிங்கிறது. அங்கேயே சண்டை வர்றது, யாராவது புதுசாக வந்தாங்கன்னா அவங்கள கழுவ சொல்கிறது, இல்லை குறிப்பிட்ட சாதியினர் தான் வந்து டாய்லெட் க்ளீன் பண்ணணுன்றது, இந்த மாதிரிலாம் ரெப்ரசன்ட் பண்ணுறாங்களா? அதெல்லாம் உண்மைதானா?
இல்லை, என்னென்னா இது நீங்கள் இன்னும் கூட விரிவாக போய் பார்க்கணும். ஆதி திராவிட மகாஜன சபா வந்து முதல் மாநாடு நடந்தது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில். அந்த மாநாட்டில் பல பத்து கோரிக்கைகள் வச்சுருப்பாங்க. அதில் ஒரு முக்கியமான கோரிக்கை பிரிசன் மேனுவலை பற்றினது. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். ஏன்னா நம்ம இன்னை வரைக்கும் அந்த ஆதி திராவிட மகாஜன சபா அந்த குன்னூர் அந்த இடத்துல நடந்த மாநாட்டில் நம்ம பேசக்கூடியது இடஒதுக்கீடு கேட்டாங்கன்னு சொல்லுவோம். ஆனால் அதில் வந்து பிரிசன் மேனுவல் பற்றி பேசியிருப்பாங்க. பறையர்களை சிறைசாலைகளில் மலம் அல்ல நிர்பந்திக்கும் இந்த சட்ட விதிமுறையை நீக்குங்கள்ன்றது ஒரு தீர்மானம். அந்த தீர்மானத்துக்கு எப்போ விடை கிடச்சதுன்னா ரொம்ப சமீபத்தில் உச்சநீதிமன்றத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் வந்து அதுக்கான தீர்வு கிடச்சிது.
ஓகே.
சுகன்யா சாந்தான்றவங்க ஒரு ஒயரில் பத்திரிகையாளராக இருக்கக்கூடியவங்க தொடுத்த ஒரு பொதுநல வழக்குகளில் தான் அந்த பிரிசன் மேனுவல் நீக்கப்பட்டது. ஆனால் இன்று வரை சிறைச்சாலைகளில் இந்த மலம் யாரால் வந்து இந்த ம அந்த செப்டிக் டேங்காக இருக்கட்டும், அந்த கழிப்பறைகளாக இருக்கட்டும், யாரால் சுத்தம் செய்யப்படுதுன்னா ஒரு குறிப்பிட்ட அட்டவணைகள் கண்ட சாதியினரால் தான் சுத்தம் செய்யப்படுது. இப்போ நீங்கள் புழல் சிறை எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாவது பிளாக்கு அஞ்சாவது செல், அந்த செல்லுக்கு பேரே காவா கேங் இருக்கிற செல், அவங்களுக்கு பேர் காவா கேங்.
ம். ஓகே.
இந்த வேலை செய்கிறவங்க பேர் காவா கேங்.